பாதிரியார் பேசினது இப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு உணர்ச்சியை கக்கக்கூடிய இந்த மனிதனால் எப்படி ஒரு கணத்தில் அறைந்தால் மறுகணத்தை திருப்பு காட்டு என்று சொன்ன இயேசுநாதர் அவர்களுடைய அன்பை இவரால் போதிக்க முடியும்? அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, என்னமோ உங்களுக்கு என்னையா வந்தது? அவங்க மாட்டு மூத்திரத்தை குடிச்சா நீங்க என்ன குடிக்கிறீங்க? வைன் குடிக்கிறீங்களே, பொம்பளைங்களுக்கு வைன் குடுக்குறீங்க. மத பேரை வச்சு நீங்க எத்தனை பேரை என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாதா? இவனுக்கெல்லாம் என்ன கத்து கொடுத்தாங்க? இவன் பைபிள் தான் படிச்சானா இல்ல வேற ஏதாவது படிச்சானா? அப்புறம் எப்படி நீங்க வந்து இயேசு கிறிஸ்து அமைதியை போதிக்கிறான்னு சொல்றீங்க? இந்த திராவிடம் அப்படின்னா என்ன பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா பிராமணிய எதிர்ப்பு, அதை தான் இவங்க கொண்டு வராங்க. அப்படி அவங்க கொண்டு வந்து அந்த இந்து மக்கள் வெறுப்பு, பிராமணிய எதிர்ப்பு, இதுதான் ரெண்டுத்தையும் முக்கியமா வச்சிருக்காங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இங்க பாரம்பரியமாக நீ ஒரு இந்திய குடிமகனாக பிறந்து இங்கே இருக்கிற நீங்க எதற்கு வந்து வெளிநாட்டிலிருந்து ஒருத்தன் வந்து உங்களை அடிமைப்படுத்திய ஒருத்தனுடைய ஒரு மதத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதுக்கே நீங்க இவ்வளவு பேசும் பொழுது ஒரு ஒரு நாட்டினுடைய ஒரு குடிமகனாக பேச மறந்து விட்டார் அவர். இதே இந்தியால உட்கார்ந்துகிட்டு எத்தனை விதமான பிரார்த்தனைகளை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால், ஆளும் அரசாங்கத்துக்கு எதிரான பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆளும் அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறார்கள், குறிப்பிட்ட மதத்தினரை எதிர்த்து பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட இடங்களை இவர்கள் வழிபாட்டு தலங்கள் என்று சொன்னால் அந்த வழிபாட்டு தலங்கள் இல்லாமல் போவது வந்து அவரே இல்லை. ஒரு இந்து கோவில போய் அவங்க இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க அப்படிப்பட்டவங்க எங்கேயாவது சொல்றாங்களா? ஆனால் பிற மதத்தினுடைய வழிபாட்டு தலங்களில் தான் இப்படிப்பட்ட விஷயங்கள் அரசியல் அங்கே பேசப்படுகிறது. சு வெங்கடேசன் என்பவர் இந்த அந்த காலத்துல நாங்க அந்த புறத்து அடிமைகளாக இருந்தோம்னு சொல்லக்கூடிய இவர் இந்த காலத்துல எப்படி இருக்காங்க? கோபாலபுரத்து அடிமைகளாக தானே இருக்காங்க. அதாவது தமிழகம் வந்து பெரியார் பூமியெல்லாம் கிடையாதுங்க, திராவிட பூமியெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக பூமி. இந்த ஆன்மீக பூமியில் தான் பல்வேறு விதமான அதிசயங்களோடு கூடிய ஆலய அமைப்புகள் இருக்கிறது. கண்ணகி வாழ்ந்த அந்த ஊரில் செங்கோல் தாழ்ந்தது என்று தன் உயிரை விட்ட ஒரு மன்னன் இருந்து வாழ்ந்த அந்த பூமியில வந்து இப்படிப்பட்ட ஒருத்தரை செலக்ட் பண்ணி நாடாளுமன்ற உறுப்பினராக அமைச்சிருக்காங்க. Matte box நேயர்கள் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பாதிரியார் பேசியிருக்கிறாரு. இவங்கெல்லாம் இப்படி ஒரு குரூப்பா கிளம்பி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, தவறாக பேசுறது. நாங்க வந்து மா இவங்க வந்து சில பேர் வந்து இந்துக்களை பற்றியும் அதாவது இந்து மத சம்பிரதாயங்களை பற்றியும் எல்லாத்தையும் தவறா பேசுறது. நான் அதான் திரும்ப திரும்ப நான் சொல்வது என்னவென்றால், இங்கே இருக்கின்ற இந்த ஒரு கும்பலுக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு பேசுறாங்க. என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி, பிராமணிசம். ஒரு கட்சியை சித்தாந்த ரீதியாக யார் வேணா எதிருங்க, அதை எதிர்ப்பு தெரிவிங்கள், அதை பற்றி யாரும் கவலைப்பட போவதில்லை. ஆனா அந்த கட்சியோட ஒரே ஒரு ஒரு இனத்தோடு நீங்கள் குழுவோடு இனக்குழுவோடு நீங்க சேர்ந்து அவங்களை வந்து அதுக்கு வந்து பிராண்ட் பண்ணுறதும், அவர்களை தொடர்ந்து இந்த திராவிடம் அப்படின்னா என்ன பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பிராமணிய எதிர்ப்பு, அதை தான் இவங்க கொண்டு வராங்க. அப்படி அவங்க கொண்டு வந்து அந்த இந்து மக்கள் வெறுப்பு, பிராமணிய எதிர்ப்பு, இதுதான் ரெண்டுத்தையும் முக்கியமா வச்சிருக்காங்க. அப்படி வச்சுட்டு அந்த அவர் வந்து அந்த ஃபாதர் பேசுறாரு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இங்க பாரம்பரியமாக நீ ஒரு இந்திய குடிமகனாக பிறந்து இங்கே இருக்கிற நீங்க எதற்கு வந்து வெளிநாட்டிலிருந்து ஒருத்தன் வந்து உங்களை அடிமைப்படுத்திய ஒருத்தனுடைய ஒரு மதத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதுக்கே நீங்க இவ்வளவு பேசும் பொழுது ஒரு ஒரு நாட்டினுடைய ஒரு குடிமகனாக பேச மறந்து விட்டார் அவர். அந்த ஒரு நேஷனலிசம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது கொஞ்சம் கூட இல்லாம இந்த மதத்துக்காக இவர் வந்து இப்படிப்பட்ட தேவையில்லாத அசிங்கமான கருத்துக்களை தெரிவிப்பதற்கு அவர் மீது கண்டிப்பாக வழக்கு தொடுத்து அவரை வந்து தேச துரோக வழக்கில் இப்ப போடணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட இன மக்களை வந்து இவர் தூண்டி விடுறாரு, இன்னொரு மக்களுக்கு எதிராக, இன்னொரு மதத்திற்கு எதிராக இவர் திருப்பி ஒரு திசை மாற்றி பேசுகிறார். ஒரு நிறைய விஷயங்கள் சொல்ற பேசவே அசிங்கமா இருக்கு. அப்படிப்பட்ட விஷயங்கள் சொல்ல மலத்தை தின்பவர்கள் தான் சொல்றாரு. அப்படிப்பட்ட கருத்துக்களை வந்து இவர் எப்படி வருதுன்னு தெரியல. அப்போ ஏற்கனவே இங்க வந்து நீங்க ஒரு மதத்தை விட்டு ஒரு மதத்தில் இருந்தோ இல்லை நீங்க மதம் மாறியோ நீங்க உங்க மதத்தை நீங்க தூக்கி வச்சு பேசுங்க. இங்கே இல்லாத மதம் ஆதி மதமாக இருக்கின்ற அந்த இங்க வந்து இந்து மதம்னு ஒண்ணு இருக்கு. அந்த மதத்திலிருந்து தான் இந்த இங்க இந்தியர்களோ ஆப்கானிஸ்தான்களோ பாகிஸ்தானியர்களோ இல்ல இங்க இல்ல அகண்ட பாரதம் என்று கூறியக்கூடிய இடத்தில் இருந்தவங்க எல்லாரையும் நீங்க வந்து வெளியில இருந்து வந்து சில பேர் கட்டுப்படுத்தி அப்ப பண்ணும் பொழுது இஸ்லாம் கிறித்துவம் எல்லாம் இங்க வந்திருக்கு. இஸ்லாம் ஆகுது உங்களுக்கு ஆக்சுவலா கேட்டீங்கன்னா ட்ரேடிங் மூலமா உள்ள வந்தது, அந்த கோஸ்டல் ஏரியா மூலமா மலபார் மூலம். இதுக்கு ஆதாரங்கள் இருக்கு, வரலாற்று ஆதாரங்களுக்கு அவர்கள் ட்ரேடர்ஸா தான் உள்ள வந்தாங்க. ஆனா வம்படியா வந்து நீங்க இப்படிப்பட்ட ஒரு சில கருத்துக்களை தெரிவித்து இதே இந்தியால உட்கார்ந்துகிட்டு எத்தனை விதமான பிரார்த்தனைகளை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால், ஆளும் அரசாங்கத்துக்கு எதிரான பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆளும் அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறார்கள், குறிப்பிட்ட மதத்தினரை எதிர்த்து பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட இடங்களை இவர்கள் வழிபாட்டு தலங்கள் என்று சொன்னால் அந்த வழிபாட்டு தலங்கள் இல்லாமல் போவது வந்து அதை வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு அரசாங்க கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது என்பது தவறே இல்லை. ஏன்னா வழிபாட்டு தலங்கள் வழிபாட்டு தலங்களாக தான் இருக்க வேண்டும். ஒரு இந்து கோவில்ல போய் அவங்க இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க அப்படிப்பட்டவங்க எங்கேயாவது சொல்றாங்களா? ஆனால் பிற மதத்தினுடைய வழிபாட்டு தலங்களில் தான் இப்படிப்பட்ட விஷயங்கள் அரசியல் அங்கே பேசப்படுகிறது. வழிபாட்டு தலங்கள் வழிபாட்டு தலங்களாக இருக்கிற பட்சத்தில் அதுல எந்த மாற்றமும் இருக்கல, அது அமைதியாக இருக்கலாம். ஆனால் வழிபாட்டு தலங்கள் எப்பொழுது அரசியலுக்கு உட்பட்டு அரசியல் கருத்துக்கள் அங்கே பகிரப்படுகிறதோ, அரசியல் அழுத்தம் கொடுக்கப்படுகிறதோ, அரசியலில் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த மக்களுக்கு மூளை சலவை செய்யப்படுகிறதோ அது தவறு. இது யாராக இருந்தாலும் நானும் இல்லை, யாராக இருந்தாலும் தவறு என்பது எல்லோரும் மக்கள் வந்து ஒற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அவர் பேசின அந்த பாதிரியார் பேசினது இப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு உணர்ச்சியை கக்கக்கூடிய இந்த மனிதனால் எப்படி ஒரு கணத்தில் அறைந்தால் மறுகணத்தை திருப்பு காட்டு என்று சொன்ன இயேசுநாதர் அவர்களுடைய அன்பை இவரால் போதிக்க முடியும்? ஏன்னா நீ வெறுப்பை கக்கிட்டு இருக்கீங்க, மக்களிடையே வெறுப்பை பரப்புறீங்க. அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, என்னமோ உங்களுக்கு என்னையா வந்தது? அவங்க மாட்டு மூத்திரத்தை குடிச்சா நீங்க என்ன குடிக்கிறீங்க? வைன் குடிக்கிறீங்களே. அரசாங்கத்தால் வந்து அது வைன் குடிச்சு பொம்பளைங்களுக்கு வைன் குடுக்குறீங்க. இதுல வந்து அந்த மத பேரை வச்சு நீங்க எத்தனை பேரை என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாதா? ஒருத்தங்க செஞ்சா தப்பு, ஒரு இடத்தில் நடந்தால் தவறு, யார் செய்தாலும் தவறு என்று பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தில் இப்படிப்பட்ட வந்து வந்தாதான் மக்கள் வந்தாதான் இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா இவர் பேசுறாரு இல்லையா, அவர்கள் வந்து மாட்டு மூத்திரத்தை கொடுத்துக்கிறார்கள், இதை பண்றாங்க, அப்படி போறாங்க. அவங்க என்னமோ பண்ண உங்களை கூப்பிட்டாங்களா? நீங்க தானே அங்க போய் பேசுறீங்க, நீங்க தானே இறை வழிபாட்டத்தை இந்து கோவில்களுக்கு அருகில் சென்று இந்து கோவில்களுக்கு உள்ளே சென்று மதத்தை பரப்புகிறவர்கள் யார்? எங்கேயாவது இந்துக்கள் வந்து ஒரு கிறிஸ்டியன் சர்ச்சுக்குள்ள வந்தோ இல்ல ஒரு இஸ்லாமிய வழிபாடு தலத்துக்குள்ள வந்தோ நீங்க எல்லாம் வந்துருங்க, நீங்க எல்லாம் இஸ்லாமியர்கள் இருக்க வேண்டாம், நீங்க எல்லாம் கிறிஸ்டியன்ஸா இருக்க வேண்டாம், நீங்க பிற மதத்தை விட்டு இங்க வாங்கன்னு சொல்றாங்களா? இல்லையே. நீங்கள் எதற்கு சென்று இதை செய்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. அதுவும் குறிப்பாக இப்படிப்பட்ட பாதிரியார்களுடைய செயல் என்பது அருவருக்கத்தக்கதாக இருக்கிறது. இவரெல்லாம் பாதிரியாருன்னு சொல்றதே வேஸ்ட். இவனெல்லாம் வந்து கட்டி வச்சு உதைக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்படிப்பட்ட விரோத கருத்துக்களை அவன் அமைதியா இருக்கிற மக்கள் கிட்ட இவன் என்னென்னலாம் பேச்சு பேசுறான், இவனுக்கெல்லாம் என்ன கத்து கொடுத்தாங்க? இவன் பைபிள் தான் படிச்சானா இல்ல வேற ஏதாவது படிச்சானா? அப்புறம் எப்படி நீங்க வந்து இது அமைதி, அவர் வந்து இயேசு கிறிஸ்து அமைதியை போதிக்கிறான்னு சொல்றீங்க? அவர் கொடுத்த அமைதியை நீங்களே வந்து பார்க்கல, அவரை வந்து கொடுத்த அன்பை நீங்களே போதிக்கல, நீங்களே அதை சரியா புரிஞ்சுக்கல. நீங்க யாரை பத்தி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? உரிமை இருக்கிறவர்கள் கூட பேசக்கூடாது, அதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது நாட்டில் மக்களிடையே மத குழப்பத்தை உண்டு பண்ண, ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் பேசினாரு, அவர்களுடைய ஓட் பேங்க்ல தான் வந்து திமுக அரசாங்கத்துக்கு வந்தது என்று சொல்லி ஒருத்தர் ரொம்ப தெனாவட்டா பேசினாரு. சோ இப்படிப்பட்டவர்கள் இப்ப இப்ப இவர்களுடைய இது எப்படி ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, டோட்டலாவே இவங்க எப்படி பேசுறாங்கன்னா, இவர்கள் இந்துக்களுடைய வந்து எதிர்ப்புகளை வெளிப்படையாக இவர்கள் வந்து மக்களுடைய பிரிவினை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்கள தான் இவங்க கன்வெர்ட் பண்ணி அந்த பேர்லயே வச்சுக்கிட்டு இவங்க கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட அரைகுறை பாதிரியார்களை கண்டிப்பாக இனிமேல் வந்து இந்த மாதிரி உண்மையான இயேசு கிறிஸ்துவனுடைய வழிபாட்டாளர்கள் இவர்களை விலக்க வேண்டும். இவர் உடனடியாக இதற்கு மீது இதற்காக இவர் மீது தேச துரோக வழக்கு இவர் மீது பதிவு செய்யப்பட வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சு வெங்கடேசன் என்பவர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். செங்கோலை பத்தி அவர் ஒரு மிகப்பெரிய கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். அது எடுக்கப்படணும்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வெளியில வரும் பொழுது, அதாவது அந்த காலத்தில் நாங்கள்லாம் வந்து அந்த புறத்தில் அடிமைகளாக இருந்தோம் அப்படின்ற வகையில எல்லாம் பேசியிருக்கிறாரு. ஸோ என்னமோ இவர்களை வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்களோ ஒரு குறிப்பிட்டவர்களோ இவர்களை அடிமைகளாக வைத்திருந்தது போலவும் அதனால் தான் வந்து இதெல்லாம் இருக்கின்ற மாதிரியும் செங்கோலை பற்றி தவறான கருத்தையும் தெரிவிச்சிருக்கிறார். ஒரே ஒரு விஷயம் நான் அவர்கிட்ட தெரிவிச்சுக்க விரும்புறேன். செங்கோலை பற்றி நீங்க வந்து தமிழ் தமிழை வளர்த்தது நாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கூட்டணியில் இருக்கின்ற நீங்கள் தமிழை ஒழுங்காக படித்திருந்தால் நீங்க இதை பத்தி பேச மாட்டீங்க. ஏன்னா திருக்குறளை வந்து செங்கோன்மைன்னு ஒரு அதிகாரத்தை வச்சு அதுல வந்து செங்கோலை பற்றியும் அரசருடைய தன்மைகளை பற்றியும் எல்லாத்த பத்தியும் வந்து அது ரொம்ப தெளிவா அதை சொல்லுது. இதை எப்படின்னு சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, குடிமக்கள் செய்யும் குற்றத்தை ஆய்ந்து எவரிடத்திலும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் நடுநிலைமையோடு நூல் வழி ஆய்ந்து, அந்த நூல் வழின்னு அவங்க சொல்றது என்னன்னா, அந்த வேதங்களை படித்த அந்த நான்மறை நூல்களை ஆய்ந்து குற்றத்திற்கு ஏற்ற தண்டனையை வழங்குவதே நேர்மையான ஆட்சி, அதில் வந்து இப்படின்னு சொல்லி இப்படி வந்து பல்வேறு வகையில் ஒரு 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 வகையா இவங்க வந்து என்ன சொல்றாங்க, அரசு எப்படி நடக்கணும்னு சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் எப்படி மழையை நம்பி வாழ்கின்றதோ அதே போல குடிமக்கள் எல்லாம் அரசனுடைய செங்கோலை நம்பி வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்படி நடுநிலைமையோடு ஒரு மன்னன் இருக்க வேண்டும் என்றால் அவனுடைய செங்கோல் தாழாமல் இருக்க வேண்டும். செங்கோல் என்றது ஒரு சிம்பாலிசம். அவன் வந்து இன்னைக்கு ஒருத்தர் அரசனா இருப்பான், அதாவது வந்து எல்லோருமே வந்து செல்லக்கூடியவர்கள் தான். அவருடைய பரம்பரையோ இல்ல வேறு ஒருவரோ அந்த சீட்டுக்கு வரும்போது அந்த சீட்டுக்குன்னு இருக்கிற ஒரு மாண்பு அதை தான் வந்து செங்கோல் வந்து உணர்த்துகிறதே ஒழிய, சரி அப்படி உனக்கு செங்கோல் தப்பா பட்டா நீங்க ஏன் வந்து எல்லாருக்கும் செங்கோலை வழங்கினீர்கள், அதுவும் மதுரை மேயராக இருக்கிறவங்களுக்கு நீங்க போய் கையில பிடிச்சி ஒண்ணு கொடுத்தீங்களே, அதெல்லாம் என்னது செங்கோல் இல்லாமல் என்ன? சோ இவர்கள்லாம் என்னன்னா ஒரு இடத்தில் அடிமைகளாக இருந்து கொண்டு, அந்த காலத்துல நாங்க அந்த புறத்து அடிமைகளாக இருந்தோம்னு சொல்லக்கூடிய இவர் இந்த காலத்துல எப்படி இருக்காங்க, கோபாலபுரத்து அடிமைகளாக தானே இருக்காங்க. அப்ப கோபாலபுரத்து அடிமைகளாக இருக்கக்கூடிய இவர்கள் செங்கோலை பற்றி பேசுவதற்கு தகுதியற்றவர். தன்னுடைய கருத்தை வந்து ஏதாவது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு பொதுவாக தமிழர்களுக்குரிய பண்பாடாக இருக்கக்கூடிய ஒரு தமிழக ஆன்மீக, அதாவது தமிழகம் வந்து பெரியார் பூமியெல்லாம் கிடையாதுங்க, திராவிட பூமியெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக பூமி. இந்த ஆன்மீக பூமியில் தான் பல்வேறு விதமான அதிசயங்களோடு கூடிய ஆலய அமைப்புகள் இருக்கிறது. பல்வேறு விதமான, அதாவது இங்க இறை அம்சம் என்பது எந்த மதமாக இருந்தாலும் இங்க இறை வழிபாடோ இங்க எல்லாமே வந்து சவுத்துல வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குங்க. ஏன்னா நீங்க வந்து ஆலயங்களை பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு வகையான ஆலயங்கள் இங்கே இருக்கிறது. நிழல் கீழே விழாத தஞ்சாவூர் ஆலயத்திலிருந்து பல்வேறு ஆலயங்கள் இருக்கிறது. முதன் முதலில் இந்தியாவில் கட்டப்பட்ட பள்ளிவாசல், இஸ்லாமுடைய பள்ளிவாசல் வந்து கேரளா சவுத் இந்தியால இருக்கு. இப்படி எல்லாமே வந்து தமிழகம் வந்து ஒரு பெரிய ஒரு பாரம்பரியத்தை கொண்டிருக்கிற இடத்தில் இப்படிப்பட்ட தவறான கருத்தை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு அவர் கூறியிருப்பது என்பது அவருடைய தரத்தை வெளிப்படுத்துகிறது. இது மிகுந்த வருத்தத்துக்குரியதாகவும் வேதனைக்குரியதாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை வந்து மதுரை மக்கள் எப்படி தேர்ந்தெடுத்தாங்க? ஏன்னா மதுரையில தான் வந்து மன்னன் வந்து என்ன சொன்னார், கண்ணகி வந்து வழக்காடிய போது என்னுடைய செங்கோல் தாழ்ந்தது, நானோ நான் யானோ மன்னன் யானோ கள்வன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செங்கோல் கீழே விழுந்தது என்று சொல்லக்கூடிய அந்த மதுரைக்கே வந்து இலக்கணமாக விளங்கக்கூடிய, மதுரைக்கு ஒரு அந்தஸ்தாக இருக்கக்கூடிய கண்ணகி வாழ்ந்த அந்த ஊரில் அப்படி செங்கோல் தாழ்ந்தது என்று தன் உயிரை விட்ட ஒரு மன்னன் இருந்து வாழ்ந்த அந்த பூமியில வந்து இப்படிப்பட்ட ஒருத்தரை செலக்ட் பண்ணி நாடாளுமன்ற உறுப்பினராக அமைச்சிருக்காங்க. சோ அவர் பேசியது அனைத்துமே மாற்றாக இருக்கு. தமிழுக்கு மாற்று, இறை அதாவது அந்த இறை அச்சத்திற்கு மாற்று, தமிழக பாரம்பரியத்திற்கு மாற்று, இது எல்லாத்துக்குமே எதிரான ஒரு கருத்துக்களை அவர் வம்படியா வேணும்னே தான் அதை போய் அங்க பரப்பி கொண்டு இருக்கிறார். அதாவது இவர் வந்து எப்படின்னா ஆளும் அரசாங்கத்திற்கு எதிராக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட கருத்துக்களை பரப்புவதை இவர்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும். ஏன் கேட்டீங்கன்னா, நீங்க என்னெல்லாம் காசு, அதாவது கம்யூனிஸ்டுகளுக்கு எவ்வளவு பணம் போயிடுச்சு அபிஷியலான்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஐடி ரெக்கார்ட்ஸ்ல ஃபைல் பண்ணவங்க தான். சோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு காசை வாங்கி கொண்டு கூட்டணியில் இருந்து அந்த காசுக்காக அவர்கள் பேசுவது என்றால் அவர்கள் யாரை வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பேசலாம், புகழ்ந்து பாடட்டும், அதை பத்தி நம்மளுக்கு கவலை கிடையாது. ஆனால் அந்த அது நடைமுறையில் இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய பாரம்பரியத்தை, இதாவது வந்து இந்த எத்தனை மாநிலங்கள் இருந்தாலும் தமிழகத்தினுடைய பாரம்பரியமாக இங்கிருந்து சிவாச்சாரியார்கள் சென்று தான் கொடுத்திருக்காங்க. சிவா இவங்க புரியாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு சிவாச்சாரியார்கள் என்பது இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிராமண எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு என்பதை கையில் வைத்துக் கொண்டு இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதை வந்து இவங்க சிவாச்சாரியார்கள் எல்லாமே வந்து இவங்க தான் பிராமணர்கள் நினைக்கிறாங்க. இந்த ஆதீனங்கள்லாம் வந்து பிராமணர்கள் கிடையாது, அவர்கள் இந்துக்கள் என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவங்க வந்து யாரை எதிர்க்கிறாங்கன்னு தெரியாம யானை தன் தலையிலே மண்ணவாரி அள்ளி கொட்டிக்கும் சொல்ற மாதிரி தமிழகத்தினுடைய பாரம்பரியத்தை அழிக்கின்ற வேலைகளில் இன்று இப்படிப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் செய்திருப்பது என்பது அவர் வந்து கண்டிப்பாக தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏன்னா தமிழர்களுடைய பாரம்பரியத்தை கெடுக்கக்கூடிய வகையில் அந்த கமெண்ட் வந்துட்டே இருக்கு. ஏற்கனவே வந்து அண்ணன் திருமாவளவன் பல்வேறு விதமான ஆலயங்களை பற்றி பல்வேறு விதமான தவறான கருத்துக்களை பரப்பினார். ஆனா எலெக்ஷன் வந்த உடனே அதே கோயில்ல போய் நின்று, அதே சிதம்பரம் கோவில்ல அவர் வந்து போய் நின்று அவர் வந்து கேட்கிறார், ஓட்டு கேட்கிறாரு. சோ நீங்க ஓட்டுக்காக அரசியல் பண்ணுவதை விட்டுவிட்டு தமிழகம் என்பது நம்மளுடைய இடம்னு சொல்லிட்டு அந்த தமிழகத்துடைய பாரம்பரியத்தை எடுத்து செல்லக்கூடிய வேலைகளில் இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வரணும். எத்தனையோ பிரச்சனை மதுரையில இருக்குது. இவர் இருந்து அஞ்சு வருஷமாக இருந்து இவர் எந்த விஷயத்தையுமே இவர் மதுரைக்காக ஒரு ஒரு பெரிய விஷயத்தையும் ஒரு அந்த மதுரை தொகுதிக்கு தேவைப்பட்ட எந்த நல்ல விஷயத்தையும் இவர் வந்து போராடியோ இல்லை, இவருடைய ஒரு இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி இது வரைக்கும் பண்ணாம இவர் ஒரு தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக மட்டுமே இருந்திருக்கிறார். இப்படிப்பட்ட தவறான பேச்சுக்களை நிறுத்திவிட்டு தொகுதிக்கு நல்லது பண்ண வேண்டிய வேலையை அவர் பார்க்கணுன்றது உண்மையாக மக்களுக்கு மக்களின் சார்பில் நான் கேட்கின்ற ஒரு விஷயமாக இங்கே இருக்கிறது.